ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அருப்புக்கோட்டை அருகே கட்டுப்பாட்டை இழந்து உயரழுத்த மின்கம்பம் மீது மோதிய டிப்பர் லாரி மின்கம்பத்தை 20 அடி தொலைவுக்கு இழுத்துச் சென்று சாலையோர பள்ளத்தில் பாய்ந்தது. லாரியின் முன்பகுதி சேதமடைந்த நிலையில் பலத்த காயங்களுடன் உள்ளே சிக்கியிருந்த ஓட்டுநரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.